தமிழ்நாட்டின் திராவிட வரலாறு நீதி கட்சி தொடங்கி இன்று திமுக வரை நீண்டு கொண்டிருக்கிறது பெண்களுக்கு சம உரிமை இடஒதுக்கீடு சமத்துவம் சமூக சீர்திருத்தத்திற்காக போராடியவர் தந்தை பெரியார் அவரை தொடர்ந்து வந்த பேரறிஞர் அண்ணா அரசியல் ரீதியாக தாய் தமிழ்நாட்டு மக்களின் உரிமையை நிலைநாட்ட இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி இருமொழி கொள்கையை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றினார் அண்ணாவின் தம்பியாக களத்தில் நின்று அவரது கொள்கைகளுக்காக ஓடி வந்த இந்தி பெண்ணை என உரத்த குரலில் போராடியதோடு ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கட்டாய தமிழ் பாடம் அனைத்து சாதையினரும் அர்ச்சகர் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என பெரியார் மற்றும் அண்ணாவின் கொள்கைகளுக்கு சட்ட வடிவம் கொடுத்தார் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இவ்வாறு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழ் மக்களின் வாழ்வுக்கும் எந்த பங்கம் வந்தாலும் பெரியார் அண்ணா வழியை பின்பற்றி போராடி காட்டிக் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி தமிழ்நாட்டின் உயிர் பிரச்சனையாக மீண்டும் உருவெடுத்திருக்கும் மொழி போரையும் உரிமை பிரச்சனையாக வந்திருக்கும் தொகுதி மறுசீரமைப்பையும் கையில் எடுத்து அதனை களையவும் உரிமை கூடியை ஏற்றியுள்ளார் பெரியார் அண்ணா கலைஞர் ஆகிய மூவரும் எப்படி தமிழ்நாட்டை ஓரம் கட்ட எத்தனித்தவர்களை இரும்புக்கரம் கொண்டு போராடி மறுசீரமைப்புக்கு எதிராகவும் எழுப்பியுள்ள உரிமை குரல் இன்று நாடு முழுவதும் காட்டுத்தீ போன்று கணன்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் குரல்களை நசுக்கி புறக்கணிக்க திட்டமிடும் பாசிச சக்திகளின் முகத்திறையை கிழித்து போராடும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தற்போது ஒட்டுமொத்த இந்தியாவின் குரலாகவும் ஓங்கி ஒழித்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் நலத்தையும் காக்க உறுதிமொழி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மூத்த ஸ்டாலினின் குரலுக்கு வலு சேர்க்கும் விதமாக அவரோடு ஒன்றிணைந்து தமிழ்நாடு மற்றும் தமிழ் மக்களின் உரிமையை காப்போம் தமிழ்நாடு போராடு தமிழ்நாடு வெல்லு இதுதான் நம் இலக்கு